அனைவருக்கும் வணக்கம். தினம் ஒரு திருக்குறள். பொருட்பால் அமைச்சியல், அதிகாரம் அறுபத்தி ஏழு, வினைத்திட்பம். குறள் எண் ஆறுநூற்று அறுபத்தி மூன்று. கடை கொட்கச் செய்தக்க தாண்மை இடை கொட்கின் ஏற்றா விழுமம் தரும். கடை கொட்கச் செய்தக்க தாண்மை இடை கொட்கின் ஏற்றா விழுமம் தரும். ஒரு செயலை முடித்தபின் வெளிப்படுமாறு செய்வதே திறமையாகும். இடையில் வெளிப்படுமாறு செய்தால் நீங்காத துன்பத்தைத் தரும். ஒரு செயலை முடித்தபின் வெளிப்படுமாறு செய்வதே திறமையாகும். இடையில் வெளிப்படுமாறு செய்தால் நீங்காத துன்பத்தைத் தரும். குறள் வழி நடப்போம், வாழ்வின் உன்னத நிலையை அடைவோம். நன்றி, வணக்கம்.